Spotted Greenshank அழைக்கப்படுற இந்த வகை பறவைகள் ரஷ்யா, தாய்லாந்து, மலேசியா போன்ற நாடுகளில் காணப்படுது. பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் உயிர் வாழ்ற இதுங்க ரொம்ப தூரம் பறந்து இடம் பெயர்றதுக்கு பெயர் போனதுங்க. ஒரு அடி வர நீளம் வளர்ற இதுங்க இரநூறு கிராம் வரை எடை இருக்கும். இதுங்களோட கால்கள் நீளமா இருக்கிறதோட மஞ்சள் மற்றும் பச்சை நிறங்களோட காணப்படுது. ரெண்டுலேருந்து மூணு வயசுல இனப்பெருக்க வயசு எட்டுற இதுங்களுக்கு வெயில் காலங்கள் இனப்பெருக்க காலமாகவும், தாய்லாந்து, மலேசியா, இந்தோனேசியா போன்ற நாடுகளில் குளிர்காலத்தை கழிக்கிற இதுங்க தங்களோட இனப்பெருக்கத்துக்காக ரஷ்யா வர பயணிக்கும். ரெண்டுலேருந்து நாலு முட்டை வரை ஈனுற இதுங்க இருபத்தஞ்சிலேருந்து முப்பது நாட்களுக்கு அப்புறம் அந்த முட்டைகள் பொரிச்சு குஞ்சுகள் வெளிவரும். குஞ்சுகள் பொரிச்சு வெளிவர வரைக்கும் முட்டைகளை ஆண் மற்றும் பெண் பறவைகள் பாதுகாப்பாக பார்த்துக்கிடும். இந்த உலகத்துல மொத்தமாகவே முந்நூறுலேருந்து ஆயிரங்கிற எண்ணிக்கையில தான் இந்த வகை பறவைகள் இருக்குது. அதுங்களோட எண்ணிக்கை அதிகப்படியாக குறையிறதுக்கு காரணமாக சொல்லப்படுறது என்னன்னா, இயற்கையில ஏற்படுற மாற்றங்கள் அதுங்களை பாதிக்கிறதோட அதுங்க இருக்கிற மரங்கள் அழிக்கப்படுறது மட்டும் இல்லாம மக்கள் இந்த வகையான பறவைகளுக்கு தொந்தரவு ஏற்படுத்துற மாதிரி நடக்கிறது. இதுங்கள பெண் பறவைகளோட ஆண் பறவைகள் அதிகமா இருக்கிறதும் இதுங்களோட இனப்பெருக்கத்தை பாதிக்கிறதோட எண்ணிக்கை குறையிறதுக்கும் காரணமா இருக்கு.